போட்ட காசு வருமான்னு தெரியல, இன்னும் ஒரு 2 ஷோ போனால் தான் தெரியும். என்னைய பொறுத்தளவுக்கு இந்தியன் 1 அதை பார்த்து அப்படியே ரசிகர் மைண்டில் வச்சுக்கிடுங்க. ரெண்டாவது வந்தீங்கன்னா அந்த இந்தியன் 1க்குள்ள ஒரு வேல்யூ இருக்காது. ப்ளஸ்ன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை சார். நான் அதுதான் கொஞ்சம் யோசனை பண்ணுறேன், ஏதாவது சொல்லலாம்.
டேரக்டா எல்லாம் இந்தியன் 3 வந்துருங்க, அவ்வளவுதான் சொல்றதுக்கு இருக்கு.
தப்பிச்சு ஓடுனவங்க எல்லாத்தையும் போய் தூக்கிட்டு வந்து கொன்னுட்டாரு, அவ்வளவுதான் மேட்ரு.
எதுவுமே ரசிக்கிற மாதிரி இல்லை சார்.
கோயம்பேடு ரோகிணி திரையரங்கத்துல இருக்கும். இன்னைக்கு உலக நாயகன் கமலஹாசன் நடிப்புல இயக்குனர் சங்கர் இயக்கத்துல வெளியாக இருக்கக்கூடிய indian 2 இந்த திரைப்படத்துல முதல் காட்சி 9 மணி காட்சி பார்த்துட்டு ரசிகர்கள் வெளியில வந்துட்டு இருக்காங்க. படம் எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனோட உள்ள போனாங்க அப்படின்றத காலையிலே பார்த்தோம். அந்த எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணிருக்கா, சாட்டிஸ்ஃபை ஆகி வராங்களா, என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத அவங்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ரெண்டுமே வந்து லாக் ஆகுதுங்க, அப்படியே லாக் லாக்னு ஆகிட்டே இருக்கு.
படத்துல நிறைய பட்ஜெட் செலவு பண்ணியிருக்காங்க.
அதுதான் கொஞ்சம் குழப்பமா இருக்கு. போட்ட காசு வருமான்னு தெரியல, இன்னும் ஒரு 2 ஷோ போனால் தான் தெரியும். என்னைய பொறுத்தளவுக்கு இந்தியன் 1 அதை பார்த்து அப்படியே ரசிகர் மைண்டில் வச்சுக்கிடுங்க. ரெண்டாவது வந்தீங்கன்னா அந்த இந்தியன் 1க்குள்ள ஒரு வேல்யூ இருக்காது.
படத்துல பிளஸ் என்ன சொல்லுவீங்க?
ப்ளஸ்ன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை சார். நான் அதுதான் கொஞ்சம் யோசனை பண்ணுறேன், ஏதாவது சொல்லலாம். இல்லை அதுதான் சொல்லுவார், அது ரசிக்கிற மாதிரி இல்லை தம்பி. அதாவது அந்த கதை இது இந்தியன் 2ல சொல்றது வந்து அவர் இந்தியன் 1லேயே சொல்லிட்டாரு. சொல்ல பாயிண்ட் புரியுதா உங்களுக்கு? இந்தியன் 2ல என்ன சொல்ல வராரோ அது இந்தியன் 1லேயே சொல்லிட்டாங்க.
இதுலயும் அதே லஞ்சம், இந்த
சாங்கு அதை நம்பர் 1 மாதிரி இல்லைங்க. அது விசுவலாக பார்க்கும்போது பெருசா இல்லை, ஒரே லஞ்சம் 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 வாங்குறவர பழி வாங்குற. அது இந்தியன் 1ஓட
சார் இப்ப இந்த ட்ரெண்ட்ல லஞ்சம் வாங்குறத கரெக்டா காட்டியிருக்காரு. அன்றைக்கு 96ல அதெல்லாம் சிறப்பா காட்டியிருப்பாங்க. ஒரு ஆர்டிஓ ஆபீஸ் எப்படி இயங்கும், என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் இந்த காலகட்டத்துக்கு எப்படி பண்ணிருக்காரு?
இல்லை, அதே தான் கட்டுறாங்கன்னு சொல்லுவாங்க.
அதேதான் சார்.
அதனால போர் அடிக்குது
இதுல வந்து ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பார்ட்ல சின்ன கமலை வந்து சாகடிச்சிடுறாரு. அதுல ஒரு கமர்ஷியலா மனிஷா கொய்ராலா, ஊர்மிளா, அப்புறம் செந்தில் கவுண்டமணியோட காமெடி, இப்படி எல்லாமே ஒரு பேக்டா இருக்கும். இதுல விவேக் சாரோட காமெடி எல்லாம் எப்படி இருக்கு, மனோபாலா அவங்க எல்லாம் எப்படி பண்ணிருக்காங்க, மத்தபடி பாபி சிம்ஹா, சித்தார்த் இவங்களுக்கான ரோல் எப்படி இருக்கு சார்?
எதுவுமே ரசிக்கிற மாதிரி இல்லை சார். நானும் எதையாவது ஒன்றை ரசிச்சு ஆடியன்ஸ் நம்ம ரசிகர்களுக்கு ஒரு பெட்டரா ஏதாவது ஒன்று சொல்லலான்னு அப்படியே தலையை பிச்சுட்டு ஓப்பனிங்ல இருந்து பார்க்குறேன் சார். எதுவுமே ரசிக்கிற மாதிரியே இல்லை.
இது எதனால இப்படி ஆச்சுன்னு நினைக்கிறீங்க சங்கருக்கு? ஒருவேளை சுஜாதா சார்ல இல்லாதது ஒரு
நம்ம அது ஒரு பெரிய குறை தெரியுது.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த லஞ்சம் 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 லஞ்சம்னு சொல்றது அந்த வீட்டில் உள்ள பசங்களே அப்பாவை காட்டி விடு, இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை சார்.
ஓகே,
நிறைய சீன் எனக்கு தெரிஞ்சு ஒரு 40-50 சீன் வந்து இதுதான் வருது.
இதுதான் வருது. லஞ்சம் லஞ்சம்.
அதாவது இப்போ நம்ம தாய் தகப்பன்னு நம்ம காட்டி கொடுக்குறோம், ஒரு உதாரணத்துக்கு கூட ஒரு 5-6 பேர் வராங்க.
ஓகே,
இதுதான் வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அது நடைமுறைக்கு வராது ஒண்ணு. இது எப்படி இப்போ நம்ம அப்பா அம்மா நம்ம எப்படி காட்டி கொடுப்போம்?
இந்த லாஜிக்
இது இந்த மாதிரி நம்ப முடியாத நிறைய இருக்கு. அதே கனெக்ட் ஆகல சார், எதுலையுமே கனெக்ட் ஆகல.
படம் கனெக்ட் ஆகல.
பெருசா ஒரு எதிர்பார்த்துட்டு வந்ததுல வந்து பெருசா இல்லை. இன்னொரு லாஸ்ட்ல கிளைமேக்ஸ்ல அந்த ஒரு காலில் ஒரு வீல் சைக்கிள் இருக்கு பார்த்தீங்களா, டூ வீலர், அது பேர் என்ன பேர்? அதுக்கு பேர்
ஒரு டூ வீலரா?
டூ வீலர், ஒரு வீல் அப்படி போவாங்களே சார்.
ஒரு வீலர். ஆமா ஆமா.
இதை வச்சு ஒரு காமன் நேரம் காமெடி பண்ணியிருக்காரு.
காமன்
சீரீஸுங்கிற பேர்ல சங்கர் சாரை பார்த்துல ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் சார், நீங்க ஒன்றும் இல்லை சார், வடபழனி டிப்போல இருந்து வடபழனி சிக்னல் வர அந்த வண்டியில வந்துருங்க பாப்போம். இது சென்னையே சுத்துறாரு, காலை இறக்காம
காலை
தலையில தலையில அடிச்சுக்கிட்டு இருந்தா காமன் நேரம்
இதுல இந்தியா ஃபுல்லா ஒரு டிராவல் பண்ற மாதிரி தெரிஞ்சது ட்ரெய்லர் பார்க்கும்போது. அந்த மாதிரி எதுவும் பண்ணிருக்காங்களா?
சார். இதுதான் சார் ஊழல் வாங்குறவங்கள வந்து தண்டிக்கிறாங்க. அதாவது கவர்மெண்ட்ல ஊழல் வாங்குறவங்கள தண்டிக்கிறாங்க. அப்ப இது இந்தியன் ஒன்ல நீங்க சொல்லிட்டீங்களே, இந்தியன் ஒன்ல வந்து ஒரு 30% தான் அப்படி வரும். அவர் கொல்ற மாதிரி வைக்கிற மாதிரி கொஞ்சம் சாங் வரும், லவ் வரும், தங்கச்சி சென்டிமெண்ட் வரும். அதுதாங்க படம். நம்பர் 1 வந்தா இந்தியன், அதை அடிச்சுக்கவே முடியாது. அந்த இந்தியன் 1க்கு 2 வந்து காத்தூசி கூட வரல.
இந்தியன் 2ன்னு வைக்காம வேற ஏதாவது டைட்டில் வச்சு பண்ணிருக்கலாமா?
பண்ணிருக்கலாம், கண்டிப்பா பண்ணிருக்கலாம்.
சித்தார்த் அவருடைய ரோல் எப்படி பண்ணிருக்காரு?
யாருடைய ஆக்டிங்கும் ரசிக்கிற மாதிரியே இல்லை. நானும் ஏதாவது ஒண்ணு நல்லா சொல்லலாம் வைக்கலாம்னு பார்த்தா அந்த அளவுக்கு ஒண்ணுமே இல்லை. சாங்கும் அந்த இந்தியன் வாராருங்கிற மாதிரி சாங்கு கூட விஷுவலா நல்லா இல்லை.
ஒட்டல. விஷுவலா பிரம்மாண்டமா சாங்ஸ் எல்லாம் எடுப்பாரு. இதுல சாங்ஸ்ல எந்த அளவுக்கு விஷுவல்ல ஹைடெக்கா?
இல்ல பிரம்மாண்டமா இருக்குங்க. அது அந்த கதை வந்து அந்த ஸ்கிரீன் பிளே சரியில்லைன்னு அதெல்லாம் நமக்கு ரசிக்க வர மாட்டேங்குது. அந்த இவர் உயிரை கொடுத்து நடிக்கிறாரு, கமல் சார் கெட்டப்பு, அது ஒரு மூஞ்ச சுளிக்க தான் வைக்கிது. மொத்தத்துல indian 2 நல்லா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு ரசிகர்லாம் என்னை மன்னிச்சுக்கிடுங்க, வேற வழி இல்லை.
ஓகே சார், படம் நல்லா இருக்குங்களா?
Super sir.
என்ன படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது சொல்லுங்க.
எல்லா விஷயமும் இளைஞருக்கு ஒரு மோட்டிவேட் கொடுத்துக்கிறாரு. இளைஞர்களுங்க எல்லாம் லஞ்ச ஒழிப்புக்கு ஈடுபடணும் அப்படின்றதுக்காக ஒரு ஈடுபட்டு
இந்தியன் 1க்கும் 2க்கும் என்ன வித்தியாசமா பாக்குறீங்க? இல்ல அதை விட இது பெட்டரா இருக்கா படம்?
அதை விட பெட்டர்னு தான் சொல்லலாம். அதுல அவரே பண்றாரு. இது இளைஞர்களை தூண்டிட்டு இருக்காரு.
இளைஞர்களா சேர்ந்து ஒரு டீமா பண்றாங்க.
ஆமாங்க, thank you.
Brother
டைரக்டா எல்லாம் இந்தியன் 3 வந்துருங்க, அவ்வளவுதான் சொல்றதுக்கு இருக்கு.
ஏன் பிரதர் பிடிக்கலையா உங்களுக்கு? என்ன சொல்லுங்க.
யாருக்குமே எதுவும் இல்லடா சொல்றதுக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் பாக்குற படம் சூப்பர், சூப்பரா இருக்கு படம். ஆமா, கமல் சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஓகே, படம் எப்படி இருக்கு?
தரமா இருந்தது.
நல்லா இருந்தது.
நல்லா இருக்குங்களா படம்? கமல் சார் எப்படி பண்ணிருக்காரு?
நல்லா இருக்கு.
நிறைய கெட்டப்ஸ்லாம் பண்ணிருக்காரு.
நல்லா இருக்கு, பாருங்க. பாதியில எந்திரிச்சு போயிட வேணாம்.
பாதியில இருந்துருச்சு, ஏன் என்னாச்சு?
இல்ல இல்ல.
சரியில்லையா?
இல்ல இல்ல, போஸ்ட் கிரெடிட் சீன் பார்க்க சொல்லுங்க, பாதியில எந்திரிச்சு போயிடுறாங்க.
சார், படம் எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்கு.
சார், படம் என்ன எதிர்பார்த்தாரு நீங்க படத்துல?
பரவாயில்ல, ரொம்ப ரெஸ்பான்ஸ் இருக்கு.
படம் பார்க்க வரும்போது ரெஸ்பான்ஸ்
அது கமல் படம்ன்றது ஒரு நல்ல எக்ஸ்பெக்ட் இருக்குது. கமல் சார் அதோட சங்கர் சார். இந்த இந்தியன் ஃபர்ஸ்ட் வந்ததோட இப்போ செகண்ட் பார்க்கணும்னு ஆர்வத்தோட வந்தாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
இப்போ இந்தியன் 1ல பாத்தீங்கன்னா எல்லாமே லவ் இருக்கும், சென்டிமெண்ட் இருக்கும், ஃபேமிலி, அப்புறம் காமெடி, செந்தில் கவுண்டமணி காமெடி, இப்படி எல்லாமே ஒரு கமர்ஷியல் பேக்கேஜா இந்த படம் இருந்துச்சு. இது அப்படி இருக்கா? இல்ல சித்தார்த் அவங்களுக்கு எல்லாம்
இல்ல, செந்தில் கவுண்டமணியே கூட்டிட்டு வந்திருக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. ஏன் மிஸ் பண்ணிட்டீங்க? அவரே கூட்டிட்டு வந்திருக்கலாமே, அது ஒரு கேமியோமா இருந்திருக்குமே.
கூட்டு வந்திருக்காங்க. ஆமா.
அட்லீஸ்ட் வில்லன் ஸ்ட்ராங்கா இல்லையோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு.
indian 2 அந்த படம் தான் இப்ப நான் பார்த்துட்டு வரேன். சுபாஷ்கரன் சார் அவர்களுடைய தயாரிப்புல டைரக்டர் சங்கர் சார் அவர்களுடைய பிரம்மாண்டமான உலக நாயகன் கமல் சார் அவர்கள் நடிச்சிருக்காங்க. படம் நல்லா அருமையா இருக்கு.
எல்லாம் லஞ்ச ஊழியன் வாங்கிட்டு உள்ள போய் ஒளிஞ்சாங்களோ, குஜராத் போய் ஒருத்தரை தூக்கி இருக்காரு. அப்படி பேர் சொல்ல வேணாம், எல்லாத்தையும் தப்பிச்சு ஓடினவங்க எல்லாத்தையும் போய் தூக்கிட்டு வந்து கொன்னுட்டாரு. அவ்வளவுதான் மேட்ரு. வேற.